ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில்
சாவித்திரி பூஜையை பற்றி சின்னதாக ஒரு vlog பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க ஒடிசாவோட கல்ச்சர் பற்றி வீடியோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. சாவித்திரி பூஜை அப்படின்றது மனைவி வந்து கணவனுக்காக வைக்கிற விரதம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக சாதம், அதுக்கப்புறம் எதுவும் சமைச்ச பொருள் சாப்பிடாம பச்சையான பொருட்கள் சாப்பிடலாம். அந்த மாதிரி விரதம் எடுக்கணும். இதுக்கு வந்து அம்மா வீட்டிலேருந்து புது புடவை, அதுக்கப்புறம் வளையல், ஹலத்தா, குங்குமம், இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம என்னென்ன உடம்புல போட்டுக்கிறதுக்கு பொருட்களும் அதோட கூடவே வந்து இன்னும் நிறைய பொருள்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. நான் வந்து வீடியோ பண்ணும்போதே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். மைக் ஓடிட்டு இருக்கனால நான் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து வாய்ஸில் வந்து எடிட் பண்ணி சொல்கிறேன். இந்த பூஜை வந்து சத்யவான் சாவித்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சத்யவான் அப்படின்றவங்க கணவர், சாவித்ரின்றவங்க மனைவி. க மனைவி வந்து கணவனுக்காக யமன்கிட்டயே சண்டை போட்டு அவங்க உயிர் திருப்பி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை பண்ணுவாங்க. இந்த பூஜை பண்ணுறதுனால கணவரோட ஆயுசு நீடிக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நாளோ இல்லை ஒரு வாரம் முன்னாடியோ இருந்தாலும் சரி, என்னென்ன பொருட்கள்லாம் வீட்டுக்கு காய்கறிகள், அதுக்கப்புறம் பழங்கள், இந்த மாதிரி பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், நுங்கு, இந்த மாதிரி பொருள்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிறு, தோல் நீக்கினது பச்சை பயிறு, அதுக்கப்புறமா அதை வந்து வறுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வறுத்து அதுக்கப்புறமா அதை ரெடி பண்ணுவாங்க. எப்படின்னா தோல் நீக்கிறதுக்காக வறுத்து எடுப்ப எடுப்பாங்க. மற்றபடி வந்து பச்சை பயிரையே வந்து நம்ம நான் வீடியோ பண்ணும்போது காட்டுறேன் அந்த ஃபுட்டு எப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரூட்ஸ் வந்து முக்கியமாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பச்சரிசி, பச்சை பயிர் தோல் நீக்கினது, தேங்காய் துருவல், வெல்லம், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து சாப்பிடலாம் காலையில் ஒரு தடவை. அதுக்கப்புறம் வேறு என்ன வேணாலும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடலாம். பச்சரிசி வெல்லம் போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். கண்டிப்பாக இப்போ வாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சின்ன சின்ன விளாக்ஸில் நம்ம ஒடிஷாவோட கல்ச்சரையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புடவையோட குங்குமம், ஹலத்தா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிகப்பு வளையலும் கொடுப்பாங்க. அதோட கூடவே தோல் நீக்கின பச்சை பயிறு, அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, அது வந்து சம பொதுவாக சமைக்கிறதுக்காக தோல் உரிக்கும் போது மட்டும்தான் வறுத்துட்டு செய்வாங்க. இந்த விரதத்துக்கு செய்யும்போது அடுப்பில் இதை சமைச்சிருக்கக்கூடாது, எதையும் சமைக்கக்கூடாதுனால அப்படியே பச்சையாக நம்ம வந்து பச்சை பயிரோட தோல் நீக்கி கடையில் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த பயிரை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வளையல் வந்து இந்த மாதிரி நாலு வளையல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து கையில் இந்த வளையல் போட்டிருப்பேன். என்னோடய எல்லா வீடியோஸ்லேயும் இதை நான் போட்டிருப்பேன். எங்களோட கல்யாண ஆல்பம்லேயும் இந்த வளையல் வந்து நம்ம போட்டு தான் கல்யாணம் பண்ணோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு முறைப்படி தான் கல்யாணம் பண்ணோம். இருந்தாலும் இந்த வளையலும் போட்டோம். இந்த ப இந்த பக்கம் சிகப்பு, இந்த பக்கம் சிகப்பு, இந்த வளையல் வந்து எப்போவுமே கையில் போட்டிருக்கணும். ஒரிசாவில் வந்து தாலின்றது மங்கள் சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து போட்டுட்டும் இருப்பாங்க. மற்றபடி ரொம்ப இது பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த வளையலும் இந்த குங்குமம் வைக்கிறதும் தான் ரொம்ப பெருசாக பார்ப்பாங்க. அதனால தான் ஒடிசாவில் வந்து லேடிஸ் வந்து கையில் நிறைய வளையல் போட்டிருப்பாங்க. என்னையும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, வளையல் நிறைய போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஒடிஷா கல்ச்சரில் வளையல் வந்து இந்த மாதிரி அதிகமாக போடணும். தாலியில் எப்படி நம்ம விதவிதமாக எல்லாம் கோத்துக்கிறோமோ அந்த மாதிரி கையில் வளையல் வந்து அதிகமாக இந்த மாதிரி டிசைன் டிசைனாக போடுறதுனால சொல்லுவாங்க. இப்போ நான் பூஜை பண்ணி கொண்டு வந்த அப்புறமா குங்குமத்தை வந்து வச்சுக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே காலையிலே குளிச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கு இந்த புடவை, அதுக்கப்புறம் வளையல், குங்குமம் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் எங்கள் மாமியார்கிட்ட. பூஜை பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பூஜை பண்ணி கொண்டு வந்த அப்புறமா இந்த மாதிரி இந்த நாலு வளையல் வந்து நம்ம ரெண்டு கையிலையும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஹலத்தா வந்து காலில் அப்ளை பண்ணிக்கணும். குங்குமம் வந்து நான் ஏற்கனவே குங்குமத்தை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த குங்குமத்தை வந்து நான் ஏ நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற குங்குமம் டப்பாவில் வந்து கொட்டிக்கணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து தலையில் வந்து வச்சுக்கணும் நெத்தியில். அதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வளையல், அதுக்கப்புறம் ஹலத்தா, குங்குமம் வச்சுட்டு புடவை கட்டிட்டு நான் பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். ஹஸ்பண்ட் கிட்ட பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் பிரசாதம் சாப்பிடுவேன். இப்போ வந்து குங்குமம் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். இப்போ புடவை வந்து பார்த்திங்கன்னா ஹலத்தா வந்து இந்த மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அது முப்பது ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இது பத்து ரூபா தான். ஒடிஷாவில் வந்து ரொம்ப இடத்துல, அதாவது நார்த் சைட்லேயே மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பேர் வந்து அல்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி டைப்பில் இருக்கும். அதை வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். சேரீ வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி டிசைனில் வாங்கியிருக்கோம். என்னென்னா நான் வந்து சென்னை, ஹஸ்பண்ட் வந்து ஒரிசா. இப்போ நாங்கள் ஒரிசாவில் தான் இருக்கோம். எனக்கு வந்து அண்ணன் தம்பி, அதுக்கப்புறம் அப்பா இல்லை. நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னோடய அப்பா இறந்துட்டாங்க. அண்ணன் தம்பியெல்லாம் இல்லை. அதோட கூடவே வந்து நான் ரொம்பவே கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு. நான் விவசாயம் நடந்துட்டு இருந்த அந்த டைமில் வந்து எங்கள் அப்பா வந்து விவசாயம்லாம் பண்ண முடியாமல் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த டைம். அதுக்கப்புறம் தான் சென்னை வந்தோம். அதனால் எனக்கு எது வேணுனாலும் வாங்கி கொடுக்கணுன்னா என் அம்மா தான் வாங்கி கொடுக்கணும். என் அம்மா வாங்கி கொடுக்கறத விட எங்கள் ஹஸ்பண்டே எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து நான் ஏற்கனவே பழைய புடவை வந்து கட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒடிஷாவில் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி காட்டன் புடவை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே நான் ஏற்கனவே கட்டியிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹலத்தா எல்லாம் வந்து அப்ளை பண்ணுறேன். எங்கள் மாமியார் வந்திருக்காங்க. ஃபஸ்ட் நான் அவங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து பெரியவங்க வீட்டில். அவங்கள வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் வச்சுப்போம். இது அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம டிசைனாக கூட அப்ளை பண்ணுறதை பார்த்துருப்போம். நான் வந்து இப்போ சிம்பிளாக தான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி ஒடிஷாவில் எல்லா விஷயங்கள்லையும் நல்ல விஷயங்களில் இந்த மாதிரி ஹலத்தை வந்து அப்ளை பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்லாம் பிங்க் கலர் வரும். பிங்க் கலர் இப்போ வரதில்லை, ரெட் கலர் மட்டும்தான் வருது. பிங்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. மோஸ்ட்லி வந்து இப்போ நிறைய கடைகளில் பிங்க்கு வந்து கிடைக்கிறதில்ல, ரெட்டு மட்டும் தான் கிடைக்குது. இந்த மாதிரி பொருள்லாம் வீட்டில் வந்து பொண்ணு வீட்டில் கல்யாணத்துக்கு அப்புறமா எல்லா வருஷத்துலேயுமே வயசானவங்க வரைக்குமே எல்லா வருஷத்துலேயும் இந்த சாவித்திரி அப்படின்னு சொன்னால் வீட்டிலேருந்து எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதோட வந்து ரஜோன்னு சொல்கிறது நம்ம தமிழ்நாட்டில் பொங்கல் எப்படி அந்த மாதிரி ஒடிஷாவில் ரஜோ சொல்லுவாங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்துடும். அந்த பொங்க ப பண்டிகைக்கும் இதே மாதிரி எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்க வீட்டிலேருந்து. இந்த மாதிரி கொடுக்கும்போது இதில் வந்து என்னென்ன கொடுப்பாங்கன்னா மெயினாக புடவை, அதுக்கப்புறம் ஜாக்கெட், அதுக்கப்புறம் பாவாடை, இது மூணும் கொடுப்பாங்க. அதோட கூடவே குங்குமம், ஹலத்தா, அதுக்கப்புறம் வளையல். வளையல் வந்து கலர் கலர் வளையலும் கொடுப்பாங்க சேர்த்துட்டு. அதுக்கப்புறமா காய்கறி, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அவல் கொடுப்பாங்க, தேங்காய் கொடுப்பாங்க, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் சர்க்கரை இல்லை வெல்லம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அவல் வந்து பச்சை அவல் கொடுப்பாங்க. பச்சை அவல் எதனால் கொடுப்பாங்கன்னா பச்சையாக அவலை வந்து சாப்பிட்லாம் விரத நாளில். அதோட ரெகுலர் நம்ம ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி வந்து அவல் வச்சு தான் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிறதுக்கும் சரி. இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன். புடவை வந்து காட்டன் புது புடவை எப்போவுமே நம்ம வாங்கினோம்னா எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப கடமுடன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரியாக கட்டவும் முடியல, ஏன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது. நான் இப்போ கட்டிட்டேன் இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ வந்து ரொம்ப கடைக்கடைன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதே காட்டன் புடவை நான் ஃபஸ்ட்டு கட்டியிருந்தது எப்படி இருந்தது பார்க்குறதுக்கு, நம்ம அப்படியே தலையில் வைக்கும் போது அது தன் அப்படியே இருக்கும், துணி வெளியே வந்து வராது. இது வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம துவைச்சி போட்டு அப்புறமா வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப சாஃப்டாயிரும். அதே போல் இந்த மாதிரி எழுத்தெல்லாம் எழுதியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணாலுமே போயிடும். அதுக்கப்புறம் பிரசாதம் நான் எங்கள் மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். இப்போ எங்கள் மா மாம் எங்கள் மாமனார் இன்னும் வரல கோயிலேருந்து, ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரசாதம் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்ட அப்புறமா நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா எங்கள் மாமனார் வந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சரிசி நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன், அதை கழுவி கொண்டு வந்திருக்கேன். சிறு பயிறு நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அதாவது பச்சை பயிறு தோல் நீக்கினதுன்னு சொல்லி அதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தது. அதோட கூடவே ஒரு பாதி மூடி தேங்காய், அதை துருவுனது, தேங்காய் துருவல், பச்சை பயிறு, அதாவது தோல் நீக்கின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வெல்லம். வெல்லம் வந்து இந்த மாதிரி நான் சேர்க்குறேன். கொஞ்சம் பொறுமையாக சேர்க்கணும், ஏன்னா வெல்லம்னால எறும்பு வர்றது சகஜம் தானேங்க. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்க்குறேன், எறும்பு இல்லாமல் பார்த்து. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் பாதி மூடி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கணும். பொதுவாகவே சின்ன வயசுலலாம் நான் ச அரிசியை வந்து ஊற வச்சு அதில் சர்க்கரை வெல்லம்லாம் போட்டு சாப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சின்ன வயசில் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இதையே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதை சாப்பிடும்போது அப்படி தான் நினச்சிட்டே சாப்பிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. வெறுமனாவே நீங்கள் மற்ற நாளில் கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து இது நிறைய ரெடி பண்ணிட்டேன். வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து நம்ம கல்கண்டு தண்ணி, அதாவது கல்கண்டில் வந்து நான் எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு அந்த சாறு வந்து குடித்தோம். அது வயிற்று வயிறு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடலாம். என்ன வேணுமோ அந்த மாதிரி பச்சையான பொருட்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இதை சாப்பிட்றதுக்கு. அதோடு நம்ம எப்போவுமே சாப்பிடாத வருஷத்தில் ஒரு நாள் தானே இந்த மாதிரி விரதம் எடுக்கும் போது சாப்பிட்றோம். அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம எப்போவுமே சா சாப்பிட்ற பொருள் எல்லாமே சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு ஒரு நாளில் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இதே போல் இன்னும் பல டிஃப்ரெண்ட்டான புதுமுதுவான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.